நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாசம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். மீனராசிக்காரங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மீனராசியில வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த மீனராசியில இருக்குங்க. மீனராசி அப்படின்னு பார்த்தோம்னா அதிபதி குரு பகவான். மீனராசிக்காரங்க குறிப்பாகவே குருமார்களோட ஆசிர்வாதம் வாங்கினா உங்க லைஃப் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஜீவ சமாதி வழிபாடும் குருமார்களோட வழிபாடும் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்க இப்ப ஏழரை சனியோட தாக்கத்துல சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. உங்கள் ராசி அதிபதியான குரு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காருங்க. மூணாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு நினைச்சு பெருசா கவலைப்பட வேணாம். நீங்க மனசை மட்டும் தெளிவா வச்சுக்கோங்க.
நிறைய வந்து தியானம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். உங்கள் ராசிலேயே ராகு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் குருவோட பார்வை சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சூரியனும் சேர்ந்து பதினேழுக்கு அப்புறம் உங்கள் ராசியை பார்க்கறனால தந்தை மூலியமாக நல்ல நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகம் காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம். புதனோட பார்வைப்படுறனால சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்க வெளிநாடு போகணும்னு நினச்சா அதுக்கான ஒரு அமைப்பு நல்லா இருக்குங்க. ஆனால் இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் கவ கொஞ்சம் கவனமாக இருங்க. பாசிட்டிவ் திங்கிங் அதிகம் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் மனசார நம்புங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காருங்க. அப்போ பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படுறவங்களுக்கு நல்ல பணம், அதாவது டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, ஜோதிடர்களுக்கு, கன்சல்டண்ட்டாக இருக்கிறவங்க, சைக்காலஜிஸ்ட்டுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பணம் வருவங்க. நிலத்தின் மூலியமாக ஒரு நிலத்தை விற்று பணம் வரல, ரொம்ப நாளாக காத்துட்ருக்கோம், இதை விற்றுட்டு நாங்கள் வேறு ஏதாவது வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சமயத்தில் அந்த நிலம் விற்று நீங்கள் இன்னொரு நிலம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குடும்பத்தை நேசிங்க. குடும்பத்தை தவிர ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு பொதுவான ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க தான் நமக்கு முக்கியம். புதிதாக அறிமுகமாகிற நபர்கள்ட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகாதீங்க. இந்த சமயத்தில் புதிதாக அறிமுகம் ஆ உங்ககிட்ட ஆகிறவங்களோட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தான் கொஞ்சம் வருங்க. உங்ககிட்ட யாராவது புதுசாக அறிமுகம் கிடைச்சதுன்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நல்லா தீர விசாரிச்சுட்டு ஒரு நட்பை ஏற்படுத்திக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா அவர்கள் மூலியமாக தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டக்கூடிய ஒரு அமைப்புங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நமக்கு நம்ம குடும்பம் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. குடும்பத்திட்ட கலந்து ஆலோசித்து எந்த விஷயத்தையும் செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட உண்மையை மறைக்காமல் இருங்க. இது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் நல்ல விஷயம். உங்கள் வாழ்க்கை துணை பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் ஆகுங்க. தேவையில்லாமல் யார்கிட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த விஷயத்த நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த பீரியட் அதில் வந்து பயன்படுத்திக்கோங்க. எந்த அளவு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கான பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீரும். அடுத்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல இருக்காரு. அப்போ வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, நிலம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பாதியோட வீடு கட்டி நிற்கிதா, அதுவும் எல்லாத்துக்கும் இப்போ சாதகமாக இருக்குங்க.
உங்களுக்கு ஒரு லோன் கிடைச்சி அதன் மூலியமாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த மாறும் இந்த நேரம் இருக்கு. அடுத்து அஞ்சாம் இடம் அப்படின்னா குழந்தைகளுக்கான ஸ்தானம்னு சொல்வோம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்வோம். குழந்தைகள், உங்களோட குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூழ்நிலை தான் இருந்தாலும் அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. ஃபோன் அதிக நேரம் யூஸ் பண்ணுறாங்களா, இல்லை குடும்பத்தோட உட்காந்து ஃபேமிலி டைம்னு ஒன்று ஒதுக்குங்க. ஒரு நேரமாவது எல்லாம் சேர்ந்து குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுங்க. கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கும்போது மனசு, உங்கள் குழந்தைகளோட மனசு உங்கள் மேலேயும் படிப்பு மேலேயும் அப்போ தான் ஒரு ஈடுபாடை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் இருக்காங்க. அரசாங்க உத்தியோகம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. ஏழாம் அதிபதி ஆறுல, அப்போ உங்க வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆனா சனி ஏழாம் பார்வையா உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறனால வேலையும் கட்டாயம் மாத்தணும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிக்காம இருக்கிறது நல்லதுங்க. இல்லைங்க வேற வழி இல்லை, அவங்களே என்னை வேலையை விட்டு எடுத்துருவாங்க, இல்லை நான் எனக்கு வேலை போயிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க பெரியவங்கக்கிட்ட கலந்து ஆலோசிச்சு, இல்லை உங்கள் துறையில் இருக்கிற வல்லுநர்கள்கிட்ட கலந்து ஆலோசிச்சு எந்த மாதிரியான வேலைகளுக்கு போனால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சுட்டு போங்க, ரொம்பவே நல்லது. ஆனால் யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் புதிதாக வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்து ஏழாம் அதிபதி புதன் ஆறாம் இடத்துல பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. அப்புறம் ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற போகிறார். கணவன் மனைவிக்குள்ள என்னதான் சிக்கல்கள் இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணையால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இருக்குங்க. ஆனா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குழந்தைகள் கிட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றது இந்த சமயத்துல ரொம்பவே நல்லதுங்க. சுக்கிரன் கேது சேர்க்கை கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தாம்பத்தியத்துல சிக்கலை ஏற்படுத்தும். இதை வந்து சரி பண்றதுக்காக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும். அடுத்து எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பாதிக்கு மேல ஆட்சி பெற போகிறார் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம். அப்ப என்ன ஆகும்னா இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். திடீர் பணவரவு கிடைக்கும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணைக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். அப்போ உங்க வாழ்க்கை துணை மூலியமாக அவங்க குடும்பத்தின் மூலியமாக உங்களுக்கு ஒரு பணவரவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. அடுத்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து நான்காம் இடத்துல இருக்காருங்க. நான் வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போகணும், இல்லை வெளியூர்ல இருக்கேங்க சொந்த ஊருக்கு வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க அந்த மாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்கும். சொந்த ஊர்ல ஒரு நிலம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேங்க, வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இந்த சமயம் உங்களுக்கு நல்லா பயன்படுத்திக்கோங்க. விரைய சனி சமயத்துல இப்படி நிலம் வாங்குறது அதுக்காக செலவு பண்றது வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயம்தான். ஆனா உங்க சுய ஜாதகத்தை ஒரு தடவை ஆலோசனை பண்ணிக்கிட்டு நிலம் வாங்குற விஷயத்துக்கு போறது ரொம்ப நல்லதுங்க.
அடுத்து பத்தாம் அதிபதியான குரு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காருங்க. மூன்றாம் இடம் சிறு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப தொழில் ரீதியாக நிறைய சிறு பயணங்கள் போறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். செவ்வாய் ஏழாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கிறவங்களாகட்டும், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தொழில் அமைப்பு சூப்பராக இருக்குங்க. ரெண்டாவது சுற்று சனி நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் உத்தியோகமாகட்டும் தொழிலாகட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அலைச்சல் இருக்கும். ஆனால் அந்த அலைச்சலுக்கேற்ற ஒரு பலன் கம்பல்சரி இருக்கும். குறிப்பாக இந்த மீனராசி ப பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் வந்து எதிர்பாலினத்திற்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஹார்மோ ஹார்மோன் தொந்தரவு, பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் வர்றதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. செவ்வாயும் பார்க்குறாரு. ஆனால் பதினோராம் அதிபதி வக்ரமாக இருக்கார். அப்போ திடீர் பணவரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு கட்டாயம் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறதுனால தந்தையின் மூலியமாக பணவரவு, ஒரு திடீர் ஒரு பாக்கியத்தின் மூலியமாக பணவரவுங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பன்னெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் அதிபதி வக்ரமாக இருக்கிறாரு. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணுங்க, சொந்த நாட்டை விட்டு வெளிநாடு போகணுங்க, வெளிநாட்டில் இருக்கேன் சொந்த நாட்டுக்கு வரணுங்க, அதுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழிலை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு விரை செலவு பண்ணுறேங்க, தாராளமாக பண்ணலாம். ஆனால் பெரிய கடன் வாங்கி கொஞ்சம் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த ஏழரை சனி சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதத்தை நான் இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்க என்ன பண்ணலாங்க? விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, உளுந்த வடை வாங்கி தானம் பண்ணுங்க. துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு குழப்பத்திலிருந்து ஒரு தீர்வு கொடுக்கும் ஒரு அற்புதமான மாதம் இது. நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போகிறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரொடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.